gaza விலே அமைக்கப்பட்டு வரும் அமெரிக்க துறைமுகத்தினுடைய கட்டுமான பணிகளை திடீரென நிறுத்திய அமெரிக்கா, இதற்கான காரணங்கள் என்ன? செங்கடல் பிரதேசத்தை போன்று மத்திய தரைக்கடல் பிரதேசமும் பற்றி எறியப் போகின்றதா? தற்போதைய யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் வெற்றி அளிக்கும் அடுத்த கட்ட நகர்வுகள் எவ்வாறு அமையப் போகின்றன? நட்சரிம் பிரதேசத்தில் தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்ட பலஸ்தீனிய உயரடுக்கு போராளிகள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் தொடர்புடைய அனைத்து நாட்டு கப்பல்களையும் இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளப் போகின்றார்களா? சர்வதேச நீதிமன்றத்தில் சீனாவின் பிரதிநிதிகள் வெளியிட்ட தரமான கருத்துக்கள். ஜெர்மனியிலே இருக்கக்கூடிய ஆயுத உற்பத்தி நிலையங்களுக்கு என்ன நடந்தது? யமன் அன்சாருல்லாவினுடைய புரட்சி தலைவர் சயீத் அப்துல் மலிக் அவர்கள் நான்காம் கட்ட தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போவதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார். செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் மேற்கொண்டு வரக்கூடிய தாக்குதல்களுடைய அடுத்த கட்ட தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போவதாக அறிவித்திருந்தார். அத்தோடு செங்கடல் பிரதேசத்தில் அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கு எதிராக தொடர்ச்சியான தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த மூன்று நாட்களாக யமன் ஹவுதி ராணுவத்தினர் அமெரிக்க போர்க்கப்பல்களை சுற்றி வளைத்து உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் இந்த தாக்குதல்களை அமெரிக்க கடற்படையினால் கட்டுப்படுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இப்படியான நிலைமையில் செங்கடல் பிரதேசத்தில் எஞ்சிருக்கக்கூடிய அமெரிக்க போர்க்கப்பல்களை முழுமையாக விரட்டுவதற்கான தாக்குதல்களாக இந்த நான்காம் கட்ட தாக்குதல்கள் இருக்கலாம் என பல்வேறுபட்ட ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். இவை தொடர்பாக நேற்றைய காணொலியில் நான் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். அத்தோடு நேற்றிரவு யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய நான்காம் கட்ட தாக்குதல்கள் தொடர்பாகவும் இந்த நான்காம் கட்ட தாக்குதல்கள் எவ்வாறு அமையப்போகின்றது என்பது தொடர்பாகவும் இந்த நான்காம் கட்ட தாக்குதலினால் ஏற்படுத்தப்படக்கூடிய விளைவுகள் தொடர்பாகவும் யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளர் யஹ்யா சரி அவர்கள் மிக முக்கியமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். gaza பகுதியிலே நடைபெற்று வரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய அமெரிக்க ஆக்கிரமிப்பினுடைய அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் கண்காணித்து வருகின்றோம். ரஃபா பிரதேசத்தின் மீது தரைவழி தாக்குதலை ஆரம்பிக்க போகும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் நாங்கள் அவதானித்து வருகின்றோம். மேலும் யுத்த நிறுத்தத்திற்காக முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்மொழிவு தொடர்பாகவும் நாங்கள் கூடிய கவனம் செலுத்தியுள்ளோம். அத்தோடு யுத்த நிறுத்த ஒப்பந்தம் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் எதிரி நிரந்தர போர் நிறுத்தத்தை விரும்பவில்லை. தற்காலிக யுத்த நிறுத்தம் ஒன்றினை ஏற்படுத்தி பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தை மாத்திரம் மேற்கொள்வதற்காகத்தான் எதிரி விருப்பம் தெரிவித்திருப்பதை போன்று எங்களுக்கு அவதானிக்க முடிகின்றது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் அவர்களுடைய பிடிவாதத்தை விடுவதாக தெரியவில்லை. இதனால் எங்களுடைய புரட்சி தலைவர் சயீத் அப்துல் மலிக் அவர்களுடைய கட்டளைக்கு இணங்க இறைவனின் உதவியுடன் நாங்கள் நான்காம் கட்ட தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போகின்றோம். மேலும் இந்த மூன்று விடயங்களையும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். முதலாவது, நாங்கள் எங்களுடைய அடுத்த கட்ட தாக்குதல்களை மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் மேற்கொள்ளப் போகின்றோம். மத்திய தரைக்கடல் பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு துறைமுகங்களுக்கு செல்லக்கூடிய கப்பல்களை இலக்கு வைத்தும் மத்திய தரைக்கடல் பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனங்களுக்கு சொந்தமான கப்பல்களை இலக்கு வைத்தும் அடுத்த கட்ட தாக்குதல்களை நாங்கள் மேற்கொள்ளப் போகின்றோம். நாங்கள் அடையக்கூடிய பிரதேசத்திலிருந்து எங்களால் செல்ல முடியுமான பிரதேசத்திலிருந்து இந்த தாக்குதல்களை நாங்கள் மேற்கொள்ளப் போகின்றோம். இரண்டாவது, இந்த அறிக்கை வெளியிடப்பட்ட நேரத்திலிருந்து நான்காம் கட்ட தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டுவிட்டன.
தற்போதிலிருந்து மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலே செல்லக்கூடிய கப்பல்கள் கண்காணிக்கப்பட்டு இலக்கு வைக்கப்படும். மூன்றாவது, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்களை மேற்கொள்ளக்கூடிய எல்லா நாட்டு கப்பல்களையும் இலக்கு வைத்து நாங்கள் தாக்குதல்களை மேற்கொள்வோம். அது எந்த நாட்டினுடைய சரக்கு கப்பலாக இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்லை. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு துறைமுகங்களை நோக்கி செல்லக்கூடிய அனைத்து கப்பல்களுக்கும் நாங்கள் தடைகளையும் விதிப்போம். மேலும் எங்களுடைய தாக்குதல்கள் உச்சக்கட்ட ஆச்சரிய தாக்குதல்களாகவே அமையப் போகின்றது எனவும் யஹ்யா சரி அவர்கள் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அதாவது யமன் ஹவுதி ராணுவத்தினர் அவர்களுடைய நான்காம் கட்ட தாக்குதல்களாக மத்திய தரைக்கடல் பிரதேசத்தை தெரிவு செய்துள்ளார்கள். மத்திய தரைக்கடல் பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு துறைமுகங்களுக்கு செல்லக்கூடிய கப்பல்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனங்களுக்கு சொந்தமான கப்பல்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். அதே நேரம் மத்திய தரைக்கடல் பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் எவ்வாறு தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்கின்ற கேள்வியும் எழுப்பப்பட்டுள்ளது. உண்மையிலேயே மத்திய தரைக்கடல் பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்துவதற்கான எல்லா விதமான திறன்களும் யமன் ஹவுதி ராணுவத்திடம் காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரையிலே சென்று தாக்கக்கூடிய அனைத்து விதமான ட்ரோன்களும் யமன் ஹவுதி ராணுவத்திடம் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஐரோப்பிய நாடுகளிலிருந்து செல்லக்கூடிய கப்பல்களை தவிர அதிகளவான கப்பல்கள் ஆப்பிரிக்காவை சுற்றிய மத்திய தரைக்கடலை சென்றடைகின்றன. எனவே ஆப்பிரிக்காவை சுற்றி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கப்பல்கள் செல்வதற்கு முன்பே இந்த தாக்குதல்களை யமன் ஹவுதி ராணுவத்தினரால் மேற்கொள்ள முடியும். இல்லாவிட்டால் யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய கடற்படையினர் செங்கடல் பிரதேசத்தினூடாக பயணித்து மத்திய தரைக்கடலை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொள்ளலாம். அல்லது அல்ஜீரிய நாட்டினுடைய உதவியை பயன்படுத்தி மத்திய தரைக்கடலினுடைய நுழைவாயினையை முழுமையாக முற்றுகையிடலாம். அது மட்டுமல்லாமல் சில நேரங்களில் யமன் ஹவுதி ராணுவத்தினர் வித்தியாசமான தாக்குதல் முறைகளையும் பின்பற்றலாம். எனவே இனி வரக்கூடிய நாட்களில் யமன் ஹவுதி ராணுவத்தினர் எவ்வாறான முறைகளை பின்பற்றி இந்த தாக்குதல்களை மேற்கொள்ளப் போகின்றார்கள் என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அத்தோடு யமன் ஹவுதி ராணுவத்தினர் இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தையும் குறிப்பிட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்தின் மீது தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்குமாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்களில் தொடர்புடைய எல்லா நாட்டு கப்பல்களையும் இலக்கு வைத்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொள்ளப் போவதாக அறிவித்துள்ளார்கள். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு வேறு நாடுகளிலிருந்து பொருட்கள் இறக்குமதி செய்வதை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலிருந்து ஏனைய நாடுகளுக்கு பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. மேலும் இந்த வர்த்தகத்தோடு பல்வேறுபட்ட நாடுகள் சம்பந்தப்பட்டுள்ளன. எனவே இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒட்டுமொத்த ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தை முழுமையாக முடக்கி விடுவார்கள். இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய இழப்பினை ஏற்படுத்தப் போகின்றது. செங்கடல் பிரதேசத்திலே அமெரிக்காவுடைய செங்கடல் கூட்டணியும் முழுமையாக தோல்வியடைந்துள்ளது. யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய தாக்குதல்களை அமெரிக்க செங்கடல் கூட்டணியினால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. அமெரிக்க கடற்படையினால் யமன் ஹவுதி ராணுவத்தினை தடுத்து நிறுத்த முடியவில்லை. எனவே யமன் ஹவுதி ராணுவத்துடைய நான்காம் கட்ட தாக்குதல்களையும் அமெரிக்க செங்கடல் கூட்டணியினால் தடுத்து நிறுத்த முடியாது. மேலும் அமெரிக்க கடற்படையினாலும் குறித்த தாக்குதல்களை தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நன்றாக புரிந்து கொண்டிருக்கும். எனவே ரஃபா பிரதேசத்தின் மீது கையை வைத்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு பலமான விருந்துபசாரம் காத்துக் கொண்டிருக்கின்றது என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.
நேற்றிரவு ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அல் அலாம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் அல் சுருவத் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் மேற்கு கலிலே பிரதேசத்தில் இருநூற்றி எண்பத்தி ஓராவது கவச படைப்பிரிவானது பயிற்சிகளை மேற்கொண்டு வந்தது. இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பயிற்சி பெற்று வரக்கூடிய இந்த இடங்களை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதேபோன்று நேற்றிரவு மெரோன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான ராக்கெட் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அத்தோடு இன்று காலையிலிருந்து மாலை வரை மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ கட்டளை தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய துணை செயலாளர் ஷேக் நயீம் காசிம் அவர்கள் சில முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். gaza விலே ஏழு மாத போருக்கு பிறகும் இஸ்ரேலிய எதிரியினால் பலஸ்தீனிய எதிர்ப்பின் கோட்டைகளுக்குள் ஊடுருவி அவர்களை முழுமையாக அழிக்க முடியாமல் போய்விட்டது. பலஸ்தீனிய எதிர்ப்பு பிரிவுகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரிக்கு எதிராக இன்னும் பல மாதங்கள் தொடர்ந்து போரிட முடியும் என எங்களுக்கு உறுதி அளித்துள்ளார்கள். பல நாடுகளின் உதவியுடன் களமிறங்கிய இஸ்ரேலிய எதிரி gaza விலே தோல்வியை சந்தித்துள்ளது. பணைய கைதிகளையும் அவர்களால் உயிருடன் மீட்டெடுக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. உண்மையிலேயே எதிரியினால் வெற்றியின் எந்த வடிவத்தையும் அடைய முடியவில்லை. அத்தோடு அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் அழுத்தங்கள் இருக்கின்றன. மேலும் அமெரிக்க அதிபர் தேர்தல் களத்தில் தோல்வியடையும் அபாயம் உள்ளதனால் தன்னுடைய பிம்பத்தினை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஜோ பைடன் முயற்சி செய்து வருகின்றார். அத்தோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு எதிரிக்கு நாங்கள் ஒரு விடயத்தை தெளிவாக குறிப்பிடுகின்றோம். நாங்கள் போருக்கு தயாராகவே இருக்கின்றோம் என்கின்ற விடயத்தினை குறிப்பிடுகின்றோம். அத்தோடு எங்களுக்கு கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு எதிரிக்கு போரிட முடியவில்லை. எங்களுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை மேற்கொள்வதற்கு அவர்களால் முடியவில்லை. அதே நேரம் பரவலான போரில் நாங்கள் எந்தவிதமான நன்மைகளையும் அடையப் போவதில்லை. மேலும் ஹிஸ்புல்லாவினுடைய திறன்களை குறைத்து மதிப்பிடாதீர்கள். நாங்கள் இதுவரையிலும் எங்களுடைய திறன்களில் சிறிதளவிலான திறன்களை மாத்திரமே பயன்படுத்தியுள்ளோம். இன்னும் பயன்படுத்தாத திறன்களின் மிகப்பெரிய பகுதி எதிரிகளுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது எனவும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய துணை செயலாளர் ஷேக் நயீம் காசிம் அவர்கள் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதில் ஜெர்மனி மிக முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஜெர்மனியுடைய ஆயுத ஏற்றுமதிகளை முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்காக சர்வதேச நீதிமன்றத்திலும் வழக்குகள் தொடரப்பட்டிருந்தன. இருப்பினும் சர்வதேச நீதிமன்றமானது ஜெர்மனிக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாகவும் தீர்ப்பினை வழங்கியிருந்தது. இப்படியான நிலைமையில் ஜெர்மனியினுடைய மிக முக்கியமான ஆயுத உற்பத்தி நிலையங்கள் தற்போது தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. பலஸ்தீன மக்களை இனப்படுகொலை செய்வதற்காக ஆயுதங்களை உற்பத்தி செய்த ஜெர்மனியினுடைய மிக முக்கியமான ஆயுத தொழிற்சாலைகள் தற்போது தீப்பற்றி எரிகின்றன. ஜெர்மனியின் பெர்லின் நகரிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆயுத உற்பத்தி நிறுவனமான டிஹெல் மெட்டல் அப்ளிகேஷன் ஆயுத உற்பத்தி தொழிற்சாலையிலும் டிஹெல் ஹோல்டிங்ஸ் தொழிற்சாலையும் தீப்பற்றி எரிகின்றன. மேலும் இந்த தீ பரவலானது தற்செயல் நிகழ்வு என்று ஜெர்மனியினுடைய ஊடகங்களும் தெரிவித்துள்ளன. பலஸ்தீனிய மக்களை இனப்படுகொலை செய்வதற்கான ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலை நிறுவனங்கள் இவ்வாறு தீப்பற்றி எரிந்திருப்பது ஒரு சந்தோஷமான நிகழ்வாகும். அடுத்து அமெரிக்காவிலே ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு எதிரான குரல்கள் ஒலிக்க துவங்கியுள்ளன. ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு தலைமைகளிடத்திலிருந்து அமெரிக்காவை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் சூழ்ச்சிகளிலிருந்தும் கட்டுப்பாடுகளிலிருந்தும் அமெரிக்காவை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற குரல்களும் ஒலிக்க துவங்கியுள்ளன.
அமெரிக்கா முழுவதும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு எதிராக குரல் எழுப்பி வரக்கூடிய மிக முக்கியமான நபர்களில் ஒருவரான நிக் ஃபியூன்டஸ் அவர்கள் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்கின்ற அமைப்பையும் உருவாக்கியுள்ளார். இந்த அமைப்பின் மூலம் அமெரிக்காவினை கட்டுப்படுத்தக்கூடிய யூத அதிகார மையத்தினை அளிப்பதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு தொடர்பான விழிப்புணர்வுகளும் அமெரிக்க மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. அத்தோடு இதே போன்று அமெரிக்காவினை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் அமெரிக்காவுடைய சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் பல்வேறுபட்ட அமைப்புகளும் களமிறங்கியுள்ளன. மேலும் அமெரிக்காவினை ஆட்சி செய்வதற்கு மூன்றாவது சக்தி ஒன்று தேவைப்படுகின்றது என்கின்ற விடயத்தினையும் அமெரிக்க மக்கள் தற்போது உணர்வதற்கு ஆரம்பித்துள்ளார்கள். அதே போன்று அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் தொடர்கின்றன. மேலும் மூன்றிற்கும் அதிகமான அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் பல்கலைக்கழக மாணவர்களுடைய கோரிக்கைகளையும் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். இதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான எல்லா விதமான உறவுகளையும் துண்டித்துக் கொள்வதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலே மேற்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து முதலீடுகளையும் திரும்ப பெற்றுக் கொள்வதாகவும் இந்த பல்கலைக்கழகங்கள் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளன. அது மட்டுமல்லாமல் இன்னும் ஆறிற்கும் அதிகமான பல்கலைக்கழகங்கள் இவை தொடர்பான முடிவினை எடுப்பதற்காக வாக்கெடுப்புகளையும் ஆரம்பித்துள்ளன. இந்த வாக்கெடுப்புகளில் பல்கலைக்கழக மாணவர்கள் வெற்றி பெறுவார்களாக இருந்தால் இந்த பல்கலைக்கழக நிர்வாகங்கள் அனைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான அனைத்து விதமான உறவுகளையும் முழுமையாக துண்டித்துக் கொள்வார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலே மேற்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து முதலீடுகளையும் திரும்ப பெற்றுக் கொள்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே பல்கலைக்கழக மாணவர்களுடைய புரட்சி போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் வெற்றி இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து இன்றைய தினம் சீனாவினுடைய பிரதிநிதி சர்வதேச நீதிமன்றத்தில் மிக முக்கியமான தரமான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஆயுதமேந்திய எதிர்ப்பு சர்வதேச சட்டத்தில் இருக்கின்றது. சர்வதேச சட்டத்திற்கு அமைவாக ஆக்கிரமிப்புக்கு எதிராக எல்லா விதமான போராட்டங்களையும் மேற்கொள்ளலாம். ஆக்கிரமிப்பிடமிருந்து தங்களுடைய நிலத்தினை மீள பெற்றுக் கொள்வதற்காக ஆயுத போராட்டங்களையும் மேற்கொள்ளலாம். இதனை தான் ஹமாஸ் தரப்பினரும் அக்டோபர் ஏழாம் தேதி மேற்கொண்டுள்ளார்கள். அக்டோபர் ஏழாம் தேதி மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் பயங்கரவாத தாக்குதல் அல்ல, சர்வதேச சட்டத்திற்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலாகும். மேலும் ஹமாஸ் தரப்பினர் சர்வதேச சட்டத்திற்கு அமைவாகத்தான் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றார்கள் என்றும் சர்வதேச நீதிமன்றத்திலே சீனாவினுடைய பிரதிநிதிகள் மிக முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவதற்காகவும் சர்வதேச நீதிமன்றத்தில் சீனா எல்லா விதமான ஒத்துழைப்புகளையும் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் சீனாவினுடைய பிரதிநிதிகள் அறிவித்துள்ளார்கள். உண்மையிலேயே சீனாவினுடைய இந்த முடிவுகளும் கருத்துக்களும் வரவேற்கப்பட வேண்டியவையாகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹமாஸ் தரப்பினருக்கு ஒரு வார கால அவகாசத்தினை வழங்கியுள்ளது. யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தினை ஒப்புக்கொள்வதற்காகவே இந்த ஒரு வார காலம் வழங்கப்பட்டுள்ளது. இல்லாவிட்டால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துவிடும். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹமாஸ் தரப்பினருக்கு வழங்கிய காலக்கெடுவானது நாளை இரவு எட்டு மணி அளவில் முடிவடைகின்றது என வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அதாவது கடந்த வார இறுதியில் எகிப்திய தரப்பினர் யுத்த நிறுத்தத்தை மேற்கொள்வதற்கான ஒரு புதிய முன்மொழிவு ஒன்றை முன்வைத்திருந்தார்கள். மேலும் இந்த முன்மொழிவு தொடர்பாகவும் இந்த முன்மொழிவுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் சம்மதம் தெரிவித்திருப்பதாகவும் நான் முன்னைய காணொலிகளில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். எனவே தற்போது குறித்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் தரப்பினர் சம்மதம் தெரிவித்து விட்டார்களா? இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தினை ஹமாஸ் தரப்பினர் ஏற்றுக்கொண்டு விட்டார்களா? இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஹமாஸுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு விட்டதா என்கின்ற பல்வேறுபட்ட கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. உண்மையிலேயே ஹமாஸ் தரப்பினர் எகிப்தினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குறித்த ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. அத்தோடு இவை தொடர்பாக திரைக்கு பின்னால் நடைபெற்ற சில தகவல்களும் தற்போது கசிவடைந்துள்ளன.
அதாவது எகிப்திய தரப்பினர் முன்வைத்திருக்கக்கூடிய குறித்த ஒப்பந்தத்தினை ஹமாஸ் தரப்பினர் நிராகரித்துள்ளார்கள். நேற்றைக்கு முன்தினமே குறித்த ஒப்பந்தத்தினை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என ஹமாஸ் தரப்பினர் எகிப்திய மத்தியஸ்தர்களிடம் அறிவித்துள்ளார்கள். இருப்பினும் எகிப்திய மத்தியஸ்தர்கள் குறித்த செய்தியினை வெளியிடவில்லை. அதேபோன்று ஹமாஸ் தரப்பினரும் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என உத்தியோகபூர்வமாக செய்திகளை வெளியிட வேண்டாம் என எகிப்திய தரப்பினரும் கத்தார் மத்தியஸ்தர்களும் ஹமாஸ் தரப்பினரிடம் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். ஹமாஸ் தரப்பினர் குறித்த ஒப்பந்தத்தினை முழுமையாக நிராகரித்து விட்டார்கள் என செய்திகளை உத்தியோகபூர்வமாக வெளியிட்டால் மத்தியஸ்தர்களுடைய பேச்சுவார்த்தைகள் முழுமையாக முடக்கப்பட்டுவிடும். எனவே இவற்றை தவிர்ப்பதற்காகத்தான் மத்தியஸ்தர்கள் இந்த முடிவினை எடுத்துள்ளார்கள். மேலும் குறித்த ஒப்பந்தம் தொடர்பான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்காக ஹமாஸ் தரப்பினரை எகிப்திற்கும் அழைத்துள்ளார்கள். அதேபோன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பிரதிநிதிகளையும் எகிப்திற்கு அழைத்துள்ளார்கள். இதற்கமைவாக இன்றைய தினம் எகிப்தினுடைய தலைநகரான கெய்ரோவில் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தற்போது குறித்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. எகிப்தினுடைய குறித்த ஒப்பந்தத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹமாஸுடைய மிக முக்கியமான இரண்டு நிபந்தனைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஏற்றுக்கொண்டுள்ளது. மேலும் குறித்த ஒப்பந்தத்தில் சில ஓட்டைகளும் இருக்கின்றன. எனவே இவற்றினை பேச்சுவார்த்தைகள் மூலமாக நிவர்த்தி செய்து அடுத்த கட்ட நகர்வுகளை மேற்கொள்வதற்காகத்தான் தற்போது எகிப்திலே கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்தோடு இவை தொடர்பாக ஹமாஸின் தலைவர்களில் ஒருவரான மஹமூத் மர்தாவி அவர்கள் அல் குதுஸ் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கான பாதையை நோக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆர்வமாக இருக்கின்றதா என்பதனை தெரிந்து கொள்வதற்காகத்தான் ஹமாஸினுடைய பிரதிநிதிகள் எகிப்திற்கு விஜயம் செய்துள்ளார்கள். மேலும் இந்த கலந்துரையாடலின் மூலம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உண்மையான நிலைமையினையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதே நேரம் உள்நாட்டு அரசியல் காரணங்களினாலும் தன்னுடைய அரசியல் சுயநலத்திற்காகவும் நெட்டன்யாகு எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பதாக எங்களுடைய மதிப்பீடுகள் குறிப்பிடுகின்றன. மேலும் நெட்டன்யாகு முடிவெடுப்பதற்கு அமெரிக்காவுடைய அழுத்தம் அதிகமாக வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் அல் குதுஸ் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். ஹமாஸினுடைய நான்கு நிபந்தனைகளும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படாதவரை எந்தவிதமான ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட போவதில்லை. தற்போது கூட எகிப்திலே நடைபெற்று வரக்கூடிய பேச்சுவார்த்தைகள் ஹமாஸினுடைய நான்கு நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வதற்கான கலந்துரையாடல்களாகவே அமைந்திருக்கின்றன. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹமாஸினுடைய இரண்டு நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு விட்டது. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு நிபந்தனைகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தற்போதைய சூழ்நிலையில் ஏற்றுக்கொள்ளுமா என்பது கேள்விக்குரிய விடயமே. எனவே பெரும்பாலும் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளும் தோல்வியில் தான் முடிவடையும் என பலஸ்தீனிய ஆய்வாளர்களும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். இருப்பினும் நாளைய தினம் எவ்வாறான இறுதி முடிவுகள் எடுக்கப்பட போகின்றது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். காசாவிலே களமிறங்கும் எந்த ஒரு சிப்பாயும் எந்த ஒரு ஆக்கிரமிப்பு படையும் எங்களுடைய முதன்மை இலக்காக கொல்லப்படும் என ஹமாஸ் தரப்பினர் அறிவித்திருந்தார்கள். நிவாரண உதவிகளை வழங்குவதாக கூறி பலஸ்தீனிய மக்களுக்கு உதவி செய்வதாக கூறி எந்த ஒரு படையும் காசாவிற்குள்ளே நுழைந்தால் அவர்களுக்கு எதிராக கடுமையான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படும் என ஹமாஸ் தரப்பினர் திட்ட தெளிவாக அறிவித்திருந்தார்கள். இதைத் தொடர்ந்து அமெரிக்க துறைமுகத்திலே களமிறங்க இருந்த பிரித்தானிய தரப்பினர் முழுமையாக பின்வாங்கியிருந்தார்கள். பிரித்தானிய சிப்பாய்கள் காசாவின் அமெரிக்க துறைமுகத்தினூடாக களமிறக்கப்பட்டால் அவர்களும் தாக்குதலுக்குள்ளாக்கப்படுவார்கள் என்கின்ற பயத்தினால் அச்சத்தினால் பிரித்தானிய தரப்பினர் இந்த முடிவினை மீள்பரிசீலனை செய்து வருகின்றார்கள். அத்தோடு துறைமுகத்தினூடாக களமிறங்க போகும் அமெரிக்க சிப்பாய்களுக்கு எதிராக பலஸ்தீனிய போராளிகள் எந்தவிதமான தாக்குதல்களை மேற்கொள்ள மாட்டார்கள் என எங்களுக்கு நம்பிக்கை இருப்பதாக அமெரிக்காவுடைய மத்திய கட்டளை தளபதி அமெரிக்க ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஹமாஸ் தரப்பினர் காசாவிற்குள்ளே யார் நுழைந்தாலும் அது அவர்களுக்கு கல்லறையாக மாறிவிடும் என தெளிவாக குறிப்பிட்டு விட்டார்கள். இப்படியான நிலைமையில் தான் அமெரிக்க துறைமுகத்தினுடைய கட்டுமான பணிகளை இடைநிறுத்தியிருப்பதாக இன்றைய தினம் அமெரிக்காவுடைய மத்திய கட்டளை தளபதி அறிவித்துள்ளார். கடந்த இரண்டு மாதமாக தொடர்ச்சியான பணிகளை மேற்கொண்டு அமைக்கப்பட்டு வந்த அமெரிக்க துறைமுகம் தற்போது முழுமையாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் காலநிலை மாற்றங்களின் காரணமாகத்தான் இந்த பணிகளை இடைநிறுத்தி இருப்பதாக அமெரிக்க மத்திய கட்டளை தளபதி குறிப்பிட்டுள்ளார். ஆனால் உண்மையிலேயே இதற்கு காரணம் காலநிலை மாற்றங்கள் அல்ல.
அமெரிக்காவினுடைய குறித்த துறைமுகம் அமைந்திருக்கக்கூடிய நெட்சரிம் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் இஸ்ரேலிய போர்த்தாங்கி வாகனங்களும் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ கட்டளை தளங்களும் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டு வருகின்றன. எனவே இப்படியான நிலைமையில் அமெரிக்க சிப்பாய்களும் களமிறங்குவார்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு எதிராகவும் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படும் என்கின்ற பயத்தின் காரணமாகத்தான் அமெரிக்க துறைமுக கட்டுமான பணிகளை இடைநிறுத்தியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு குறித்த அமெரிக்க துறைமுகத்தை இனி வரக்கூடிய நாட்களில் முழுமையாக நிர்மாணித்து முடித்தாலும் இந்த துறைமுகத்தின் மூலம் அமெரிக்கா நினைக்கக்கூடிய விடயங்களை செய்ய முடியுமா என்பது கேள்விக்குரிய விடயமே. பலஸ்தீனிய போராளிகள் எந்த விதமான திட்டமும் இல்லாமல் அமைதியாக இருக்க மாட்டார்கள். அடுத்து நேற்றிரவு நெட்சரிம் பிரதேசத்திலே பலஸ்தீனிய உரடுக்கு போராளிகள் தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். குறித்த வரைபடத்திற்கு அமைவாக இலக்கம் நான்கு ஐந்து ஆறு ஏழு ஆகிய பிரதேசங்களிலே அமைக்கப்பட்டு வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ கட்டளை தளங்களுக்கு தலைமை தளமாக தால்ஹவா பிரதேசத்திலே ஒரு இராணுவ கட்டளை தலைமையகம் காணப்பட்டது. தற்போது பலஸ்தீனிய உரடுக்கு போராளிகள் குறித்த தலைமையகத்தை இலக்கு வைத்துதான் அதிரடியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். நேற்றிரவிலிருந்து குறித்த தலைமையகத்தை இலக்கு வைத்து பதினைந்திற்கும் அதிகமான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் நட்சரிம் பிரதேசத்தில் எட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமே குறிப்பிட்டுள்ளது. எனவே நெட்சரிம் பிரதேசத்தில் பலஸ்தீனிய உரடுக்கு போராளிகள் தொடர்ச்சியான வீரியமான தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இனி வரக்கூடிய நாட்களில் அமெரிக்க துறைமுகத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பிரதேசங்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.